அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, வரக்கூடிய 2026 எலெக்ஷன் வந்து உங்களுடைய ஓட்டு யாருக்குயா?
சொல்லுங்க. எங்களுடைய ஓட்டு இந்த ஆட்சி நார்ன ஆட்சி, அந்த ஆட்சி இது நல்ல ஆட்சி இல்லை ஐயா. ஒரு மழை தண்ணி வந்தாலே இந்த அரசு வந்து எதுவுமே மக்களை வந்து பார்க்கறது இல்லையா. போன திருப்பு ஒரு மழை வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு. அப்பமும் 13 நாள் இந்த வீடுகள் எல்லாமே இங்கே இருக்க வீடுகள் எல்லாமே தண்ணிக்குள்ளே கிடந்துச்சு. அப்போ வந்து கலைஞர் இதே இந்த திமுக ஆட்சியில் தான் 6000 ரூபா கொடுத்து எங்களை சமாளிச்சிட்டாரு. இப்போ ஒரு சின்ன மழை வந்துச்சு, இப்போ ஒரு 4 நாளாக தூத்திக்கிட்டே தான் கிடந்துச்சு. அந்த மழையில பூரா அந்த மழை தண்ணி வந்து பூரா 13 வீடும் உட்கார்ந்துட்டியா. அதை கவுன்சிலர்கிட்ட கேட்டால், இந்த ஊர் கவுன்சிலரு சுந்தர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொன்னாங்கன்னாக்கி அவர் எதுவுமே அவர் பார்க்காருன்னு இல்லை, ஒரு ஜேசிபி வந்து வச்சு மாநகராட்சியில் சொல்லி மாநகராட்சி கமிஷனர் வந்து ஒரு ஜேசிபியை வச்சு அந்த அந்த நேரம் மட்டும்தான் தண்ணியை எடுத்து வெளியே விடுதாங்க. அந்த கால்வாயை ஒழுங்கா தூர்வாரி கொண்டு போய் அந்த வாய்க்காலில் சேர்க்குது கிடையாது இவங்க. அதை மட்டும் அப்படியே ஒரு வெயில் அடிச்சுட்டா அவங்க அதை மறந்துடுதாங்க. அதை மாதிரி மாவட்ட நிர்வாகமும் அப்படி தான் இருக்குது. மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியாளர் எதுக்கு இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல இந்த ஆட்சியாளர்கள்ட்ட. அதே மாதிரி இன்றைக்கி இருக்க மாநகராட்சி நிர்வாகமும் அப்படி தான் இருக்குது. ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருக்குது இந்த ஆட்சி. இந்த பாருங்க, இந்த இடத்த பாருங்க, இந்த இடத்த எப்படி கிடக்கு பாருங்க. வீட்டு முன்னால் பூரா தண்ணி, இன்னும் தண்ணி இன்னும் வத்தவே இல்லை. இவங்க பூரா கொடுத்து 1000 ரூபா கொடுத்து ஏமாத்தாங்க. இந்த ரெண்டு அரசும் பார்த்துட்டேயா, இந்த திமுக ஆட்சியும் பார்த்துட்டோம், இந்த அதிமுக ஆட்சியும் பார்த்துட்டோம். இன்னும் வரக்கூடிய எலெக்ஷன் அடிப்படை ஒரு அரசியல் அமைப்பு மாற்றம் வேணும். அதுக்காக இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளை எளிய பிள்ளைகள் வந்து நிற்காங்க, இந்த எலெக்ஷனில் நிற்காங்க. அவங்களுக்கு எங்கள் ஓட்டு இந்த திருப்பு நாம் தமிழர் கட்சிக்கு தான் எங்கள் ஓட்டு 26ல்.
இப்போ மாற்றம் வேணும்னு சொன்னீங்களாயா? இப்போ இதே மாற்றத்தில் வந்து புதுசாக விஜய் அவர்களும் கட்சி தொடங்கியிருக்காங்க. இப்போ இந்த விஜய் இந்த கட்சியை விட நாம் தமிழர் கட்சி வந்து எப்படியா உங்களுக்கு தனிப்பட்ட?
ஐயா, அந்த விஜய் கட்சிக்கு கொள்கை கிடையாது ஐயா. அவங்கள்ட்ட எந்த விதம் கிடையாது. ஒரு படத்தை நடிச்சிட்டா தளபதிங்காங்க, இன்னொரு படத்தை நடிச்சிட்டா அவங்க உடனே தலைவா அப்படிங்க, இன்னொரு படம் நடிச்சிட்டா நாட்டை ஆளாவாங்க. இவங்ககிட்ட எப்படியா நாட்டை கொடுக்க முடியும்? திராவிடமும் ஒன்றுங்க, தமிழ் தேசியமும் ஒன்றுங்க. இது மாதிரி இவங்ககிட்ட எப்படி நாடு கொடுக்க முடியும்? தமிழ் தேசியம் வேற, திராவிடம் வேற, எதுவுமே தெரியாதவங்களுக்கு கொண்டு நாட்டை எப்படியா கொடுக்க? அது வேற. இவங்க அண்ணாங்க, பெரியாருங்க, எம்ஜிஆருங்க, இவங்க எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம் ஐயா. இவங்களுக்கெல்லாம் நாட்டை கொடுத்தா நாடு உருப்படாதியா. இவங்களாம் ஒரு சினிமா நடிகருக்கெல்லாம் போய் நாட்டை கொடுக்கக்கூடாதுயா. உள்ளத்திலிருந்து வரணும் ஐயா கருத்தை, அவனுக்கு தான் நாட்டை கொடுக்கணும். அது அந்த அண்ணன் seeman மாதிரி ஆளுகளுக்கு தான் ஓட்டு போட கொடுக்கணும். அதுதான் எங்கள் ஓட்டு சீமானுக்கு தான். இந்த திருப்பி 26ல் எங்கள் மக்கள் ஓட்டுலாம் சீமானுக்கு தான் ஐயா வரும்.
இப்போ உங்கள் தொகுதியில் வந்து அடிப்படை வசதிகள் வந்து அதாவது மக்களுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் வந்து ஆளுங்கட்சிகள் வந்து செஞ்சு கொடுக்குதா ஐயா?
அப்படிலாம் ஒன்றும் கொடுக்கவே இல்லையா. பூரா ஏமாத்தான் ஐயா. இவங்க பூரா இது ஏமாத்தான். பூரா பேப்பரில் செய்தி மட்டும்தான் ஐயா வரும், விளம்பரம் மட்டும்தான் வரும், வேற எதுவுமே கிடையாது. பூரா பொய் சொல்லுதானுயா. மாதிரி நாங்கள் யாருக்கே ஓட்டு போட சொல்லுங்கய்யா, நீங்களே சொல்லுங்க. நாங்கள் வந்து அடுத்து வருமுறை 26ல் seeman இயக்கத்துக்கு தான் போடுவோம், விவசாய சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இப்போ அந்த அடிப்படை வசதிகளை வந்து நாம் தமிழர் கட்சி அவங்க வந்தாங்கன்னா அதை சரியான முறையில் செய்து தருவாங்களா?
ஆமாம் ஐயா, அவங்ககிட்ட ஒரு கொள்கை இருக்கியா, எளிய பிள்ளைங்கய்யா. இவனுங்களை மாதிரி திருட்டு பயிலு கிடையாதுய்யா. கோடி கோடியா 70 ஆண்டு காலமாக திருட்டு பயிலு, திருட்டு பலதனமாக பணத்தை பதுக்கி வச்சிருக்கான். இவங்ககிட்ட ஒரு திருப்பு ஆட்சியை கொடுக்கணுய்யா.
சரி
அதான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி விரும்புதோம்.
சரிங்க, நன்றிங்க. வணக்கங்க அண்ணா.
வணக்கம்.
உங்கள் நேம், எந்த ஊர்?
என் பேர் வந்து சேரன்துறை,
எந்த ஊர்
சிவந்திப்பட்டி.
அண்ணா? இப்போ சமீபத்திய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த அரசியல் நடவடிக்கைகளை நீங்கள் கவனிச்சது உண்டுங்களா அண்ணா?
கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற அந்த எலெக்ஷன்ல வந்து உங்களுடைய ஓட்டுனா நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்க? யார் சிஎம் வந்தால் நல்லா இருக்குண்ணா?
ஓட்டு யாருக்கு போடுறதுங்கிறது வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, காலகாலமாக வந்து அதிமுகவும் திமுகவும் தான் வந்து ஆண்டுகிட்டு இருக்குது. மத்தியில் வந்து காங்கிரஸ், பிஜேபி இதுதான் வந்துட்டு இருக்குது. நம்ம மத்திக்கு போக வேண்டாம். மாநிலத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ரெண்டு கட்சியும் தான் மாறி மாறி இத்தனை வருஷமாக நம்ம நாட்டை ஆண்டு, ஆனால் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆட்சியாக தான் கொடுத்துட்ருக்குது தவிர மக்களுக்கான ஆட்சிங்கிறது கிடையாது. சொல்லிக்கிடுறாங்க மக்களுக்கான ஆட்சி அப்படின்ட்டு, நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம்ன்ட்டு. ஆனால் மக்களுக்காக எதுவுமே செய்யலை.
அப்போ உங்களுடைய அபிப்பிராயமாக இவங்க சிஎம்மாக தான் நல்லா இருக்கும், இவங்களுக்கு ஓட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படி என்ன?
மாற்று அரசியல் தான் மற்ற இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 70% மக்கள் வந்து மாற்று அரசியலை வந்து விரும்புகிறாங்க. அப்படி விரும்பிட்டு இருக்கும்போது இன்றைக்கி வந்து புதுசு புதுசாக நிறைய கட்சிகள் வந்து உருவாகிட்டு வருது. அதில் வந்து இந்த மண்ணுக்கான கட்சியும் இந்த மக்களுக்கான கட்சி எது அப்படின்னா இன்றைக்கி வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருக்குது. நாம் தமிழர் கட்சி பார்த்திங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு நாட்டில் என்ன ஒரு அநியாயம் அக்கிரமம் நடந்தாலும் அதை முதல் ஆளாக அண்ணன் seeman வந்து அதை எதிர்த்து குரல் கொடுக்குறாரு. எல்லா இடத்துலையுமே வந்து முதல் ஆளாக வந்து நின்று கேட்குறாரு. ஆனால் இந்த ஊடகங்கள் வந்து அதை வந்து காமிக்கிறது இல்லை. கேட்டிங்களா? 10 இடத்துல நேர்காணல் இது பண்ணாங்கன்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் சின்ன விஷயத்த மட்டும் அதை வந்து மக்களுக்கு வெளிப்படையாக காமிக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தவறான கண்ணு சித்தரித்து, தவறான முறையில் சித்தரித்து தான் வந்து நிறைய வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. உண்மையான செய்தியை வந்து seeman பேசுகிறத வந்து இது வரைக்கும் எந்த ஊடகமும் 100% காட்டினது கிடையாது.
இப்போ தமிழ் தேசியம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ விஜய் அவங்களுடைய கட்சியிலையும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் வந்து தமிழ் தேசியமும் திராவிட கொள்கையும் வச்சிருக்காங்க. திராவிட கட்சிகளையும் தமிழ் அதுலேயும் தமிழ் கொள்கை உள்ளே வந்தது. இப்போ இதை இப்படி பார்க்கும்போது உங்களுடைய வாக்குங்கும் போது யாருக்குண்ணே கொடுக்கலாம்?
அது வந்து தமிழ் தேசியம் தான்.
பியூர் தமிழ் தேசியம் தானா?
ஆமாம், தமிழ் தேசியம். நாம் தமிழருக்கு தான் என்னோடய வாக்கு. அது எப்போவுமே அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ இந்த நாம் தமிழர்னு சொல்லுவீங்க, நாம் தமிழருக்கும் இப்போ புதுசாக வந்த கட்சிகளுக்கும் வித்தியாசங்கள் வேறுபாடுகள்னால் நீங்கள் எதை பார்க்கீங்க? இப்போ திராவிட கட்சிகளாகவும் இருக்கட்டும், விஜய் அவங்களோட கட்சியாகவும் இருக்கட்டும், அந்த தமிழ் தேசியத்துலேருந்து அவங்க எப்படி வேறுபடுதாங்க இந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து?
வித்தியாசங்கிறது எதில் வித்தியாசப்படுதாங்க அவங்க? கொள்கையிலையும் சரி, கோட்பாட்லையும் சரி, எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வித்தியாசங்கிறது ஒன்றும் கிடையாது.
கொள்கைகள்லையும் சரி, தொண்டர்கள் விஷய நடவடிக்கைகள்.
பொதுவாக வந்து இந்த மண்ணுக்கு எதிரான ஒரு அரசியலை தான் வந்து மற்ற மாற்றுக் கட்சிகள் வந்துருக்குது. அது விஜயா இருக்கட்டும், வேறு யாராவது இருக்கட்டும், அவங்க சொல்லிக்கிடலாம், ரசிகர்கள் வச்சுக்கிட்டு நான் வந்து பொது மாற்று அரசியலுக்காக நான் வந்திருக்கிறேன், இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் எந்த ஒரு கொள்கையும் கோட்பாடும் இல்லாமல் ஒரு கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி வந்து விஜய் வந்து வந்துட்டுருக்கிறாரு. அது வந்து அந்த அளவு வந்து மக்களுக்கு மத்தியில் வந்து ரீச் ஆகாது.
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற அந்த மாநாடுகள், கடலம்மா மாநாடு, மகங்கள் மலைகளின் மாநாடு, மக்கள் விரும்பும் மாநாடோட திருச்சியில் நடக்க போகுது.
ம்
இதை வந்து இப்போ உள்ள அரசியல் நடவடிக்கைகள் சரிதானா? ஏன்னா இப்போ ஓட்டு வேணும்னா நேரடியாக மக்கள்கிட்டே போய் கேட்கலாம்.
ம்
ஏன் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி மாநாடுகள் நடத்துதாங்க? ஏன் மக்கள்கிட்ட போய் கேட்கக்கூடாது? இதனால் அவங்களுக்கு வந்து வாக்கு வங்கி வந்து அதிகரிக்குமா?
யாருக்கு?
நாம் தமிழர் கட்சிக்கு மக்களுடைய ஓட்டு வந்து கிடைக்குமா?
நாம் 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 தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1% இருந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 8% வரைக்கும் வந்து கூடியிருக்குது. நாம் தமிழரோட கட்சியினுடைய வாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டாவது இன்றைக்கி வந்து கடல் மாநாடாக இருக்கட்டும், மலைகளுக்கான மாநாடாக இருக்கட்டும், மாடுக்கான மாநாடாக இருக்கட்டும், எல்லா ஒரு கூட்டத்தையும் வந்து அண்ணன் seeman வந்து முன்னெடுக்கிறாரு. அது மற்றவங்களுக்கு மத்தியில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எரிச்சலை கொடுக்கலாம். ஆனால் இந்த மண்ணை நேசிக்கிறவங்களுக்கு வந்து அது சரின்னு படும். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கிறவங்களுக்கு வந்து seeman செய்கிறது வந்து சரின்னு தோணும்.